ஹாய் ஃபேமிலிஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம டீம் லீடருக்கும் பிடிஓவும் எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேர் செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம டீம், அதாவது நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா பதினேழு கமாண்டர் இருக்கிறாங்க. பதினேழு கமாண்டரில் இப்போ நமக்கு வந்து புதுசாக பிடிஓவும் டீம் லீடரும் நம்ம கம்பெனிலேருந்து ஆள் எடுக்கிறாங்க, சரிங்களா? பிடிஓன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது பேர் செலக்ட் பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு பிடிஓக்கும் சேலரின்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூபா கொடுக்க போகிறாங்க, சரிங்களா? டீம் லீடர் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் எடுக்கிறாங்க. ஒரு டீம் லீடருக்கு சேலரின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரரூபா கொடுக்குறாங்க, சரிங்களா? இப்போது ஒரு பிடிஓக்கு கீழே மூணு டீம் லீடர் வராங்க. அந்த மூணு டீம் லீடர் டீம் லீடர்லேயும் ஒவ்வொரு டீம் லீடருக்கும் ஆயிரம் மெம்பர்ஸ் கொடுக்க போகிறாங்க, சரிங்களா? இப்போ வந்து நம்ம பதினேழு கமாண்டரை வந்து ஒவ்வொரு குரூப் வாரியாக பிரிக்க போகிறாங்க. அந்த பதினேழு கமாண்டர் கீழேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த கமாண்டர் கீழே ஜாயின் பண்ணணுமோ ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? எல்லா குரூப்லேயும் நம்ம ஜாயின் பண்ணணும் கட்டாயம் கிடையாது. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ண போகிறது என்னதுலாம் பார்த்திங்கன்னா, நம்ம மெயினாக நோட்டீஸ் போர்டை வந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். மீடியா ஆஃபீஸில் ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருப்போம், சரிங்களா? அடுத்து நம்ம கீழே எந்த கமாண்டர் நமக்கு கொடுக்குறாங்களோ அந்த கமாண்டர் கீழே நம்ம ஜாயின் பண்ணிக்க ஜாயின் பண்ண போகிறோம், சரிங்களா? இதுதான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பிடிஓக்கும் டீம் லீடருக்கும் என்ன தகுதி இருக்கணும் பார்த்தீங்கன்னா, பிடிஓ பார்த்தீங்கன்னா அவங்களோட திறமையின் அடிப்படையில் ஆள் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. அடுத்து டீம் லீடருக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க டீம் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதுக்கான ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா சார் கண்டிப்பாக சொல்கிறேன்னு இருக்காங்க. நம்ம வந்து நோட்டீஸ் போர்டை வந்து ஃபாலோ பண்ணாலே போதும். எங்களுக்கு வந்து இன்னும் பிடிஓக்கு வந்து ஃபார்ம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய இடத்துல வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, கொஸ்டின் கேட்குறாங்க நிறையா குரூப்பில் போய். அதெல்லாம் தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பிடிஓக்கு எதுவாக இருந்தாலுமே நம்ம வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து ஃபாலோ பண்ணாலே போதும். சார் வந்து அதில் தான் நமக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, சரிங்களா? பிடிஓக்கு வந்து தகுதியின் அடிப்படையில் எடுக்க போகிறாங்க. டீம் லீடருக்கு கண்டிப்பாக டீம் கொடுத்துருணும் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பிடிஓக்கும் டீம் கொடுத்துருக்கணும் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம பிடிஓக்கும் டீம் லீடருக்கும் என்ன ஒர்க் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிடிஓவும் டீம் லீடரும் என்னென்னா, நம்ம சார் போடுற நோட்டீஸ் போர்டில் போடுற ஆடியோவை அவங்களுக்கு கொடுக்குற டீம் மெம்பர்ஸை கரெக்டாக வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ண வைக்கணும், சரிங்களா? சார் போடுற ஆடியோ வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டீம் மெம்பர்ஸ் கேட்டிருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிடிஓவும் டீம் லீடரும் பார்த்திங்கன்னா ஒரு டூ த்ரீ ஹவர்ஸில் கேட்டு அதை வந்து அவங்க எல்லாத்தையும் கேட்க வைக்கிறது தான் நமக்கு ஒர்க்குன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதை வந்து எல்லாருமே வந்து நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். இது ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம கண்டிப்பாக அடுத்த கட்ட லெவலுக்கு போக முடியும், ஓகேங்களா? நமக்காக தான் இவ்வளோ தூரம் வந்து நம்ம கம்பெனி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கரெக்டாக எல்லாருக்கும் ஒர்க்கும் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன மிஸ்டேக்னால பார்த்தீங்கன்னா நிறையா வந்து நம்ம மிஸ்டேக் பண்ணிவிட்டு நாங்கள் சார் எனக்கு அது மிஸ்டேக் ஆயிடுச்சு, இது மிஸ்டேக் ஆயிடுச்சு நம்ம சொல்லிக்கிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். நம்மளோட மிஸ்டேக் மட்டும்தான், அதை நம்ம கரெக்ஷன் பண்ணாலே போதும். இந்த மாதிரி நம்ம கொஸ்டின் யாருமே கேட்க மாட்டாங்க. தயவு செய்து எல்லாரும் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு அதை வந்து கரெக்ட் பண்ண பாருங்கள். உங்கள் டீம் மெம்பர்ஸையும் ஃபாலோ பண்ண உங்கள் டீம் மெம்பர்ஸையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். Thank you.